Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட முதன்மை தளபதியான ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு இப்போ நான் அந்த நிலைப்பாட்டிலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட ஒரு ட்வீட் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை, ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ கலைவன் அவர்கள் தான். இவர் வந்து ராவண வலையொலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. இவர் சீமான் அவர்களுக்கு நெருங்கிய நண்பர் அப்படின்றது தெரியும். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இவர் வந்து நிறைய சப்போர்ட் வந்து வெளிப்படையாக கொடுத்துட்டு இருந்தார். அதுவும் கட்சி வேலைகளையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார் ஏ கலைவன் அவர்கள். இவர் சீமான் அவர்களோட நிறைய மேடைகளில் கீழே பார்த்துருக்கலாம். அவர் ஸ்டேஜில் ஏறி பார்க்க முடியாது, ஆனால் கீழே பார்த்துருக்கலாம். கிட்டத்தட்ட அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோழமைகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி ஏழுலேருந்து இரண்டாயிரத்தி எட்டு காலத்திலே தீவிர தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்தே இனியும் தொடர்வேன். நாம் தமிழர் கட்சி ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து சற்று விலகி நிற்க விரும்புகிறேன். இது கட்சியின் மீது முரண்பாடு என்பதில்லை, சந்தித்தால் கை குலுக்கிக் கொள்வோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. கட்சியின் மீது முரண்பாடு இல்லை அப்படின்னா கட்சியின் நபர்கள் மீது முரண்பாடா அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே தமிழ் தேசிய கொள்கை நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளை ஏற்று நிற்கிறேன், ஆனால் நான் தமிழ் தேசியம் பாதையில் நிற்கல, நாம் தமிழர் கட்சி கூட நிற்கல அப்படின்றத வந்து ஏ கலைவன் அவர்கள் சொல்லியிருக்காரு தெள்ளந்தெளிவாக. இதுக்கு காரணம் வந்து நிறைய சொல்லப்படுது. சீமான் அவர்கள் கூட வந்து ரெட் பிக்ஸுக்கு ஒரு மூன்றரை மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் காளியம்மாள் அவர்களுக்கு சீமான் அவர்களை வந்து ஒரு பிரச்சனை வரும்போது ஏகலைவன் வந்து அதில் தலையிட்டு அதில் வந்து தலையிட்டு அவர் பேசிய விஷயங்கள்லாம் வந்து அவர் போய் இன்டர்வியூ எடுத்ததெல்லாம் சொல்லப்படுது. இதில் எது உண்மைன்றது ஏகலைவன் ஐயா அவர்கள் தான் சொல்லணும். ஆனால் இப்படி ஒரு முதன்மை தளபதியை வந்து சீமான் அவர்கள் பக்கத்துலேருந்து போயிட்டார் அப்படின்றது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். இதுக்கு காரணமானவங்க தயவு செஞ்சு அதை திருத்திக்கணும். ஏன்னா இவங்களை போன்ற மூத்த அரசியல்வாதிகள், மூத்த அரசியல் வல்லமை படைத்தவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தேவை, தமிழ் தேசியம் பக்கம் தேவை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இவர் வந்து தமிழ் தேசியம் பக்கம் நிற்கணும் அப்படின்ற ஒரு ஆதரவை வந்து மறுபடியும் அவர் நாம் தமிழர் கட்சி வந்து இணைவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த காணொலியை முடிக்கிறேன். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.